Guys பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக் ராடு ஒன்று வாங்கியிருக்கோம். டெலஸ்கோபிக் ராடு இது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. நம்மள்ட்ட சொல்லாமே அண்ணன் ஆர்டர் போட்டிருக்காப்புல. இப்போ என்ன தான் வாங்கி வச்சிருக்கான்னு பார்க்கலாம். பேக்கிங் ஜம்முன்னு தான் இருக்குது. வெறும் அட்டை மட்டும் தான் சுற்றிருக்கேன், உள்ள பஞ்செல்லாம் வைக்கல, பஞ்செல்லாம் வைக்கல.
அட்டை மட்டும்தான், பஞ்சு இல்லை.
இது சூப்பர்லாம். அந்த அட்டையை வச்சு என்ன பண்ணுறது?
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
கைஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை ஃபீட்னா? 6 ஃபீட்டா 7 ஃபீட்டா?
7 ஃபீட்.
7 ஃபீட்டா? ஹேண்டில் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ன பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க.
இது இருக்கிற கலர் எது?
ரீல் லாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. அது போக இது எல்லாத்தையுமே ஹோல்டு பண்ணி லாக் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்டராட்டு கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது போய் மாட்டி வச்சுக்கலாம். எத்தனை ரூபா?
380.
380 ரூபா. 380 ரூபாய்க்கு ஒருத்தான ராடு தாங்க இது.